அஸ்லாம் வரது கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரர்களால் சுபகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம் இந்த நல்ல தருணத்தில் சூரா ஷம்ஸ் என்கிற தொண்ணூத்தி ஓராவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியாக இறைவன் பல்வேறு சான்றுகள் மீது சத்தியமிட்டுக் கொண்டே வருகிற வேளையில் ஏழாவது எட்டாவது அந்த வசனங்களுக்கு அடுத்த சொல்லுகிறான் இந்த மனிதனுடைய ஆன்மாவின் மீது உள்ளத்தின் மீது சத்தியமாக அது எவ்வாறு சீரமைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அமைப்பின் மீது சத்தியமாக மனிதனுடைய உள்ளத்திற்கு நன்மை எது தீமை எது என்பது உள் உணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகிறேன் உள்ளத்தை குறித்து முக்கியத்துவப்படுத்தி இறைவன் சத்தியமிட்டு பேசுகிற அளவிற்கு உள்ளம் அவ்வளவு முக்கியமானதுதானா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் மனிதர்கள் எத்தனையோ பல தொழில்நுட்பங்களை தன்னை விட பிரம்மாண்டமான அமைப்பு கொண்ட விலங்குகளை எல்லாம் கட்டி ஆளக்கூடிய அளவிற்கு ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறான் ஆனால் இவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த இந்த மனிதன் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தும் விஷயத்தில் வலுவிழந்தவனாகத்தான் இருக்கிறான் ஏன் அப்படி ஒரு வார்த்தை நாம் சொல்கிறோம் என்றால் மனிதர்கள் தங்களுடைய உள்ளத்தினால் அது காட்டுகிற தவறான வழிகாட்டுதலால் தான் பெரும்பான்மையான மக்கள் தவறான தீமையான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்த உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதனால்தான் பலருக்கு உணவு கட்டுப்பாடு கிடையாது உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதனால்தான் தன்னுடைய வாழ்க்கையை பல மக்கள் மெருகூட்டுவது கிடையாது எனவே அல்லாஹ் குரானில் அந்த ஆயத்திலே சொல்கிறான் உள்ளத்தின் மீது சத்தியமாக அது சீரமைக்கப்பட்ட விதத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான நபி மொழி மக்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது அது சீர் பெற்றுவிட்டால் முழு உடலும் சீர் பெற்றுவிடும் அது விட்டால் முழு உடலும் அலா கல்பு நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் அதுதான் உள்ளம் என்று நபிகள் பெருமகனார் அழகுவ சல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் எனவே இந்த உள்ளத்தை கட்டுப்படுத்தி இறைமார்க்க அடிப்படையில் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது மிகப்பெரிய சிரமத்திற்குரிய ஒரு காரியம் திருமலை குரானில் இப்ராஹிம் என்கிற இறை தூதரை குறித்து சூரா பக்கராவில் பேசுகிறான் அல்லாஹ் அல்லாஹு சொல்கிறான் பாருங்கள் இப்ராஹிம் அலி அல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க அதுக்கு அல்லா பதில் கொடுக்கிறான் இப்ராஹிம் சலாம் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் மௌத்தானவர்களை நீ உயிர்ப்பிக்கிறாய் உயிர்ப்பிப்பேன் என்று நீ சொல்கிறாய் அது உண்மை அது மாற்றம் இல்லை எப்படி நீ உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு நீ காட்டு என்று இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் கேட்கிறார்கள் அப்ப அல்லா திருப்பி கேட்கிறான் அவளும் இப்ராஹிமே நீங்கள் நம்பவில்லையான் கேட்கிறான் இந்த வார்த்தை உன்னிலே அந்த கேள்விதான் கொண்டு வரும் ஆனா இப்ராஹிம் அலை நம்பிக்கை கொள்ளாமல் கிடையாது நெருப்பு குண்டத்துல விழும் பொழுது அல்லாஹ் காப்பாற்றுவான்னு நம்பினவருக்கு இது ஒரு விஷயமே கிடையாது இப்ப நாம விளம்போது அப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு வருமானு கேட்டால் கேள்விக்குறி நெருப்பு கூண்டத்தில் விளம்பரம் கதை முடிஞ்சிருச்சு சரி மறுபடியும் சொர்க்கம் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ற சிந்தனை வேண்டுமானால் வறுமை ஒழிய இறைவன் காப்பாற்றுவான்கிறது எவ்வளவு பெரிய ஈமான் உறுதியை கொண்டவராக இருந்தாலும் அந்த இடத்துல வலு இழந்துடும் ஆனால் அங்கேயே வலு இழக்காமல் நின்றவர் இப்ராஹிம் இஸ்லாம் ரசூல்லா இந்த ஆயத்தை மேற்கோள் காட்டிவிட்டு இப்ராஹிம் அலை சந்தேகப்பட்டார்கள் என்று வைத்துக் நம்ம எல்லாருமே சந்தேகப்படுற தான் இருக்கிறோம்னு அர்த்தம் அப்ப இப்ராஹிம் நபி அங்கே சந்தேகப்படலை அதான் அல்லாஹ் அவலம் அவளம் இப்ராஹிமே நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா அப்ப அல்லா பதில் கொடுக்கறான் அதாவது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அதற்கு பதில் சொல்லுகிறார்கள் பலா ஒலா எத்துமை எத்துமையின்ன கல்வி எல்லாம் அப்படிலாம் கிடையாது நான் நம்பிக்கை கொள்கிறேன் என் உள்ளம் அமைதி உரமாட்டுக்குதுங்கிறாங்க இந்த உள்ளத்தை பொறுத்தவரை அதற்கு நீங்கள் எவ்வளவு பெரிய பாடங்களை நிகழ்த்தினாலும் அதை ஆசுவாசப்படுத்தி கட்டுப்படுத்துவது என்பது என்பதை இப்ராஹிம் நபியினுடைய வரலாற்றில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது இந்த உள்ளம் நபிகள் பெருமகனார் செல்லல்லாகோ அழகிவசெல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாலைவனத்தில் பறக்கக்கூடிய இறகை போன்றது இந்த உள்ளம் பாட்டுக்கு வித்தியாச வித்தியாசமான சிந்தனைகளை கொண்டு வரும் இந்த பாலைவனத்தில் பறக்கிற இறகை ஒரு கட்டடங்கள் இருக்கிற இருக்கிற மரங்கள் காற்றோட்டம் இல்லாத இடத்திலே இறகு நிற்காது பாலைவனம் என்பது வெட்ட வழி காற்று கொண்டே இருக்கும் ஒரு அது பறந்து கொண்டே இருக்கும் அது மாதிரிதான் இந்த மனிதனுடைய உள்ளம் உலகம் இத வித்தியாசமான வார்த்தையில சொல்லும் ஒரு வார்த்தையில சொல்றாங்க உலகம் என்ன சொல்லுவோம் அது மனித உள்ளம் அது குரங்கு மாறி கொண்டே இருக்கும் ஒவ்வொரு மரத்திற்கு அப்படின்னு உலகம் சொல்லுவதை ரசூலுல்லா வித்தியாசமான வார்த்தையில் சொல்லுகிறார்கள் இது பாலைவனத்தில் பறக்கக்கூடிய இறகை போன்றது அது ஒரு நிலைப்பாட்டு நிக்காது அது மாறிக்கொண்டே இருக்கும் நன்மை யோசிக்கும் தீமை யோசிக்கும் ஒவ்வொரு ஏற்றவாறு வித்தியாசமான ஒரு வழிகாட்டுதலை இந்த உள்ளம் மனிதனுக்கு ஒரு பாதையை காட்டி கொண்டே இருக்கும் நபிகள் பெருமகனார் செல்லாகு அழைகுவ செல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் மனிதனுடைய உள்ளம் என்பது அல்லாஹுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது ரெண்டு விரலுக்கு மத்தியில் தான் ஒரு மனிதனுடைய சிந்தனை பிறழ்வு என்பது இறைவன் கையில தான் இருக்கு நாம நினைக்கிறோம் இவர்களெல்லாம் இஸ்ராத்துக்கு விரோதிகளாக இருக்கிறார்கள் இவர்களெல்லாம் ஒரு காலம் நேர்வழி வரமாட்டார்கள் ஒரு நொடியை விட குறைந்த நேரம் போதும் அவர்களை இஸ்லாத்துக்குள்ள அல்ல கொண்டு வருவதற்கு அல்லது இவர்களெல்லாம் உறுதிமிக்கவர்களாக இருக்கிறார்கள் இவங்களாம் போக போகமாட்டாங்க குறைந்த நேரத்தில் அல்ல இவர்களை வழிகட்டில் தள்ளிவிடுவான் ஏனென்றால் மனிதர்களுடைய உள்ளங்களை அல்லாத தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் வைத்திருக்கிறான் என்றார்கள் நபியவர்கள் நபிகளார் அதனால்தான் இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதுகிறார்கள் யாமு கல்லிபல் குழுவு சபித் கல்வி அலா தீனிக் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை உன் மார்க்கத்தில் நிலை செய்து செய்துவிடும் இங்கே உறுதியாக்கிவிடும் இதுல ஒரு உறுதியற்ற ஒரு தன்மையை நீ உருவாக்கி விடாதே அப்படி நீ அமைத்து விடாதே என்று நபிகள் பெருமானார் அவர்கள் கேட்கிறார்கள் காரணம் இது உண்மையில் மிக பலகீனமான ஒரு அமைப்பு நாம் கட்டுப்படுத்த கையாளுவதற்கு தவறி விடுவோமே ஆனால் நம்மை பெரும் வழிகேட்டை நோக்கி இந்த உள்ளம் அழைத்து செல்லும் இன்னும் சொல்வதாக இருந்தால் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்துவதே உள்ளத்தின் மீதுதான் அவன் ஆதிக்கம் என்பது மிக பலகீனமானது என்பது ஒரு புறம் இருந்தாலும் அவன் ஆதிக்கம் செலுத்துவது இந்த உள்ளத்தின் மீது என்கிற இறுதி அத்தியாயத்திலே அல்லா சொல்லுகிறான் மறைந்து கொண்டு மனிதர்களுடைய உள்ளங்களில் தீய எண்ணங்களை அவன் போடுகிறான் உள்ளங்களில் அவன் தீய எண்ணத்தை போடுகிறானே அவனுடைய தீமையை விட்டு இறைவா என்னை நீ பாதுகாத்து விடு ஒன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அவன் ஆதிக்கம் செலுத்துகிற மிக பிரதானமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் இதுதான் இதை நீங்க ஜாக்கிரையா மூலமாக நமக்கு ஒரு வழிகாட்டுதலை தருகிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது ஆகையினால் இந்த உள்ளத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டிய விதத்தில் கையாள வேண்டும் அதில் நாம் தவறிழைப்போமே ஆனால் பெரும் பாரதூரமான விளைவை இம்மையிலும் அருமையிலும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் நபி அவர்கள் சொன்ன அந்த மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன் உடலில் ஒரு சீர் பெற்று விட்டால் முழு உடலும் சீர்படுகிறது விட்டால் முழு உடலும் சீர்குலைந்து விடுகிறது அலா ஒஹியல் கல்விய நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் அதுதான் உள்ளம் என்றார்கள் அத்தகைய உள்ளத்தை கையாளக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு திறனை அல்லா நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன் அணி அஹமது இல்லாஹி ரப்பில் அஸ்லாம் வலைக்கம்